எங்கப்பா இப்ப நீ எங்கப்பா இருக்கிற?
நான் இங்கதான்ப்பா நுங்கம்பாக்கம்ல ஒரு பெட்ரோல் பங்க்ல தான்ப்பா இருக்கேன். வாசல்லே நின்றுச்சு வண்டி, என்ன பண்றதுன்னு தெரியல. டோப் பண்ணி தூக்கிட்டு வரவா இல்ல என்ன? நான் இப்ப பெட்ரோல் போட்டது பிரச்சனை இல்லடா, பெட்ரோல் போட்டதுக்கு பதிலா டீசலை போட்டாங்க.
ஓ, டீசல் போட்டாங்களா?
ஆ
நீ சொல்ல வேண்டியதானே பெட்ரோல் போடுங்கன்னு.
நான் அதான் சொன்னேன், அந்த பொண்ணு என்ன டென்ஷன் ஆகி விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அந்த டென்ஷன்ல வந்து.
அந்த பொண்ணு டென்ஷன் ஆக்கிச்சுன்னா நீ எதுக்கு டீசல் போடுற? அந்த பொண்ணு டென்ஷன் ஆக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ வந்து இப்போ ஐஸ்கிரீம் பதிலா நீ வேற எதனா.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஸோ வந்து நிறைய விஷயங்கள் பேசணும், எல்லாம் பண்ணோம். பட் நீங்கள் வந்து பிராங்க்குன்னே இருக்கிற ஒரு சேனல் உங்களோடது. அது எப்படி உங்க இந்த prank ஐடியாஸ்லாம் தோணுது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எப்படி தோணும் உங்களுக்கு இந்த prank ஐடியாஸ்லாம்? இப்போ லாஸ்ட்டாக கூட நான் ஒரு prank பார்த்தேன்.
என்னது?
உங்க கார்ல வச்சு prank உங்களை வந்து பிரபா பண்ணியிருப்பாரு.
சேனல் மேல கேஸ் போட்டாங்கன்னு சொல்லிட்டு என்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அதை தூக்கிடுவான் அவன்.
ஆமா.
அவனுக்கு மட்டும் நல்ல நல்ல கண்டென்ட்டா சிக்கும். அவனுக்குன்னு நான் யோசிக்கும் போது எதுவுமே சிக்காது. இப்போ கூட வரும்போது ஒன்று யோசிச்சுட்டு வந்தேன், ஓகே இது பண்ணலாம், அடுத்த வீடியோக்கு நம்ம வந்து இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கேன்.
ம். ம்.
ஆனா அந்த அவன் கண்டுபிடிச்சிருவான். அதுதான்.
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அதை நம்ம இப்பயே இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவோம். நான் இப்பயே நீங்க என்ன யோசிச்சீங்களோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்றோம் நம்ம. இப்ப பிரபா நம்ம ஒரு prank பண்றோம். ஓகேவா?
சரி ஓகே பண்ணிடுவோம்.
ஓகேவா? ரெடியா இருந்தாங்க?
பண்ணிடுவோம். இதுல சரி. ஹலோ
ஹலோ.
பா, ஒரு ஒரு விஷயம் நடந்து போச்சுப்பா. இது இன்டர்வியூ முடிச்சுட்டு வந்துட்டேன். என்ன ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சு.
ஆ,
ஒரு பெட்ரோல் பங்க்ல நீ பெட்ரோல் போட்டு வர சொன்னல, வரும்போது போட்டுக்கோனல, போயிட்டு நின்று.
சரியா கேட்கலப்பா.
ஹலோ
ஹலோ, கேக்குதா?
கேக்குதா? கேக்குதா?
ஆ, இப்பதான் கேக்குது.
ஏய் வண்டி நின்றுச்சுப்பா பெட்ரோல் பங்க் வாசல்லையே.
ஏன்?
கொஞ்சம் டென்ஷன்ல வந்துட்டு இருந்தேன். ஏதோ யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். இன்டர்வியூ போயிருந்தேன்ல,
ஆமா.
ஸ்ரீவித்யா அந்த பிள்ளை வந்து நல்லா தெரியும், அது ஏன் அப்படி பேசுச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரி டென்ஷன் ஆக்கி விட்டுருச்சு. நான் அதே யோசிச்சுட்டே அது நிறைய கேள்வி கேட்டுச்சு.
ஏன் என்ன?
நான் வீட்டில் வந்து சொல்கிறேன், அது ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆக்குற மாதிரி, என்னை கோவப்படுத்துற மாதிரியே என்னை கேட்டுட்டு என்னை வந்து ஒரு மாதிரி ஆக்கி விட்டா. அதனால ஒரு மாதிரி செம்ம காண்டில் வந்துட்டே இருந்தேன். நான் யோசிச்சுட்டே வந்து பெட்ரோல் ஆ ஆ
என்கிட்ட நல்லா தானே பேசிட்டு. நீ ரெடி ஆயிட்டு இருந்தல்ல வீட்ல, அப்போது எனக்கு ஃபோன் போட்டு, உனக்கு ஃபோன் போட்டுட்டு நீ ரெடி ஆயிட்டு இருக்கும்போது நான் இங்க பக்கத்துல ஃபோன் பண்ண எடுத்து பேசினேன்.
ஆமா ஆ ஆ
அப்போது இந்த மாதிரி உடம்புக்கு ஓகேவா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்க நல்லா தான் பேசிட்டு இருந்துச்சு அந்த பிள்ளை.
அதான்ப்பா நல்லா தான்ப்பா பேசிட்டு இருந்தா. இங்க வர வரைக்குமே அந்த பிள்ளை நல்லா தான் பேசிட்டு இருந்துச்சு. என்னன்னு தெரியல, இப்போ இன்டர்வியூ எடுக்கும்போது ஒரு மாதிரி டென்ஷன் ஆக்கி விட்டா. இந்த மாதிரி என்ன எதுலையுமே வரதில்லை நீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நம்மளை ஃபீல் பண்ண வச்சுட்டா. அதை யோசிச்சுட்டே வந்துட்டே இருந்தேன். பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் போட்டேன். அவர் கேட்டாரு பெட்ரோல் போடணுமா டீசலான்னு சொல்லிட்டு. நான் பெட்ரோல்னு சொன்னா அவரு சரி நான் இப்போ இதுல வந்து டீசல்னு சொல்லிட்டு இருக்கேன், அவர் டீசல் போட்டாருப்பா.
இருப்பா இருப்பா, ஒரே நிமிஷம். பிள்ளை ஒன்றும் இல்லை, படுத்தடா.
ஓண்டு மொட்டை படுத்துட்டு என்னையா படுத்துக்கோ, வா படுத்த, இங்க வா, அப்பாட்ட வாயா. என்னாச்சு? அம்மா, இவனை தூக்குமா ஒரு நிமிஷம். இந்த அவ ஏதோ பெட்ரோல் பங்க்ல நிக்கிறேங்கிறா. எங்கேயோ பெட்ரோல் பங்க்ல வரும்போது டீசல் சொல்றா, சரியா கேட்கல. சரி, நான் அழுக ஆரம்பிச்சேன். சரி போ, போ, அப்பா தரேன். போயா போ, போங்க போ போ, அப்பா தர காக்கா கட்ட அப்பா போ, ஓடி ஓடி.
என் பையன் சதி பண்றான்.
அப்பாவால தூக்க முடியாதுடா, எந்திரிக்க முடியாதுடா, போ.
இப்பதான் அவனுக்கு அப்பா மேல பாசம் வந்துரும்.
அர்ஜுன், ஏன் அர்ஜுன்?
சரி, அரை தூக்கத்துல எந்திரிச்சிட்டு. ஹலோ
ஆ கேக்குதா?
ஹலோ, என்னப்பா இப்ப நீ எங்கப்பா இருக்கிற?
கேக்குதா? நான் இங்கதான்ப்பா நுங்கம்பாக்கம்ல ஒரு பெட்ரோல் பங்க்ல தான்ப்பா இருக்கேன். வாசல்லே நின்றுச்சு வண்டி, என்ன பண்றதுன்னு தெரியல. டோப் பண்ணி தூக்கிட்டு வரவா இல்ல என்ன?
டோப் பண்ணி தூக்கிட்டு வரியா?
ஆ இல்லடா, பெட்ரோலு பிளிங்க் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
ஏ புரியல, இன்டர்வியூக்கு போனோம் அந்த பிள்ளை.
நீ வரும்போது போடுன்னு சொன்னல.
ஏ பெட்ரோல் இருந்துச்சேப்பா நம்ம ஹாஸ்பிட்டல் போகும்போது கூட.
அதான்டா ரிட்டர்ன் வந்து உன்னை விட்டோன்னே நீ சொன்னல வரும்போது வேணா பெட்ரோல் போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் வரதுக்குள்ளாரே அது ரொம்ப டிராஃபிக்கா வேற இருந்துச்சா, அதனால ஒரு மாதிரி பிளிங்க் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு பெட்ரோல் போடுறதுக்கு போனேன்.
போகும்போதே போட்டு போயிருக்க வேண்டியதானே. சரி இப்ப நீ எங்க நிக்கிற?
நான் இப்ப பெட்ரோல் போட்டது பிரச்சனை இல்லடா, பெட்ரோல் போட்டதுக்கு பதிலா டீசலை போட்டாங்க.
ஓ டீசல் போட்டாங்களா?
ஆ
நீ சொல்ல வேண்டியதானே பெட்ரோல் போடுங்கன்னு.
நான் அதான் சொன்னேன், அந்த பொண்ணு என்ன Tension ஆக்கி விட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அந்த டென்ஷன்ல வந்து அப்படியே அவங்க.
ஏய் அந்த பொண்ணு Tension ஆக்கிச்சுன்னா நீ எதுக்கு டீசல் போடுற? அந்த பொண்ணு Tension ஆக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு நீ வந்து இப்போ ஐஸ்கிரீம் பதிலா நீ வேற எதனா கொதிக்கிற தீயை எடுத்து வாயில போடுவியா?
ஏய் உனக்கு புரியுதா இல்லையா? இப்ப நான் என்ன பண்றது? வண்டி
உனா புரியுதா இல்லையாப்பா? என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற? சரி இப்ப நீ வண்டி வண்டி என்னாச்சு, ஆன் ஆகலையா?
வண்டி வந்து ஆன் பண்ணி வாசல் வரைக்கும் வந்த வாசல்ல வந்து அப்படியே நின்றுச்சு. முன்னாடி வேற ஒரு ஆட்டோ இருந்தது, அதை வேற இடிச்சிட்டேன்.
ஐயோ,
அதனாலதான் இப்ப டோப் அந்த ஆட்டோக்காரர் வேற இப்ப இது பண்ணிட்டு இருக்காரு, புது ஆட்டோ வாங்கி கொடுத்தாலே ஆச்சுன்னு சொல்லிட்டு Tension ஆக்குறாரு. அவரு வேற ஒரு பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்காரு.
ஏய் வண்டி இடிச்சதுக்கு எதுக்கு புது ஆட்டோ கேக்குறாரு அவரு? என்ன விளையாட்டு?
முன்னாடி அவருக்கு பேக் சைடு ஃபுல்லா அப்படியே உள்ள போயிடுச்சு.
அவ்வளவு பொறுத்தவா அடிச்ச நீ?
அதான்ப்பா வண்டி டக்குன்னு நின்றுச்சுப்பா. நான் ஆக்சிலேட்டர் கொடுத்தேன்ப்பா, கொடுத்த உடனே டக்குன்னு அது போயிட்டு வண்டி நிக்கிறதுக்கு பதிலா சரக்குன்னு ஒரு மாதிரி ரேஸ் ஆகி இப்படி நின்றுச்சுப்பா வண்டி. அப்புறம் ஆனே ஆக மாட்டேங்குது. அப்புறம் தான் அந்த பெட்ரோல் போட்டார்ல, அவர் வந்து கேக்குறாரு, ஏமா இங்க பெட்ரோல்னு போட்டிருக்கு, நீ ஏமா டீசல் போட சொன்னேன்னு கேக்குறாரு.
ஏய் உனக்கு முதல்ல எங்க பாரு, இப்ப நீ எதுக்கு நீ டீசல் போட்ட? இது ரெண்டாவது விஷயம். ஒருத்தரை போய் எதுக்கு நீ இப்போ அவருக்கு என்னாச்சு? அவர் ஆட்டோக்காருக்கு எதுனா ஆச்சா?
அவருக்கு ஒன்றும் ஆகல, அவர் இறங்கி வண்டிக்கு காத்து தான் அடிச்சிட்டு இருந்தாரு.
காற்று அடிச்சுட்டு தான் இருப்பா. அவர் வண்டிக்கு என்ன என்ன அவருக்கு அவரு
நீ கொஞ்சம் கிளம்பி வர முடியுமா ஆம்புலன்ஸ் பிடிச்சி?
ஆம்புலன்ஸ் பிடிச்சா?
ஆமா, உன்னால இப்ப கார்ல வர முடியாதுல்ல.
ஏ பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்காதப்பா, என்னப்பா பேசிட்டு இருக்க நீ? உடம்பு முடியாம நான் பிள்ளையவே தூக்க முடியாம எங்க அம்மாவை தூக்க சொல்லிட்டு இருக்கிறேன், நான் ஆம்புலன்ஸ்ல கிளம்பி அங்க வாங்குற. நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு போய் இடிச்சிட்டு இந்த மாதிரி கூப்பிட்டா என்னப்பா பண்ற? முதல்ல உனக்கு எதுவும் ஆகலைல?
எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகல. பசங்க யாராச்சும் வர சொல்றியா?
இப்ப வண்டி இப்ப நான் அங்க வர சொல்றேன் இரு. நான் எங்க இருக்கிறேன்? நுங்கம்பாக்கத்துல எங்க இருக்கிறேன்? எனக்கு லொகேஷன் அனுப்பு, லைவ் லொகேஷன் அனுப்பு, கரண்ட் லொகேஷன் அனுப்பு. அங்கேயே இரு, எங்கேயும் போகாத.
சரி, இப்போ நுங்கம்பாக்கம்ல நம்ம விஜய் டிவி ஆஃபீஸ் இருந்ததுல்ல ஃபர்ஸ்ட்.
அந்த பெட்ரோல் பங்க் அங்கதான் இருக்கியா நீ?
ஆமாப்பா, பெட்ரோல்லாம் போடல, சும்மா தான் சொன்னேன், prank பண்ணோம்.
prank பண்ணியா?
அதுக்கு நான் காரணம் இல்லை, அந்த ஸ்ரீவித்யான்னு ஒரு பிள்ளை இருக்கு பாரு, அதுதான் காரணம்.
ஹலோ வணக்கம். ஏங்க நிஜமா நம்பிட்டீங்களா?
ஏப்பா என்னம்மா நீ? நானே இங்க வந்துட்டு சரி இவ இந்த மாதிரி பேச மாட்டாளே, பெட்ரோலுக்கு பதிலா டீசல் போட்டாலாம் அந்த மாதிரிலாம் பேச மாட்டாளே, அதனாலதான் எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா இந்நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேன், இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன் எங்க அம்மா கிட்ட, நான் தூங்குறேன் ஒரு மணி நேரம் கழிச்சு எழுப்புமா, வந்துருவா அவ, இப்ப இன்டர்வியூ போயிருக்கிறா வந்துருவா, வந்ததுக்கப்புறம் எழுப்புன்னு சொல்லிட்டு இருந்தேன். டக்குனு இவ போன் போட்டாங்க, அவரோட வந்துட்டான்னு நினைச்சேன். பார்த்தா prank. ஏய் தம்பி
நான் இல்ல.
இந்த prank ஐடியா வந்து எங்களுது இல்லைங்க, prank பார்த்தா எங்களுது, ஐடியாலாம் உங்க வைஃபோட தாங்க.
இல்ல இல்ல, வரும்போது பெட்ரோல் போட்டேனா, சரி பெட்ரோலுக்கு பதிலா டீசல் போட்டா என்ன ஆகும்னு யோசிச்சேன். சரியா இதை ஒரு பிராங்கா பண்ணக்கூடாதுன்ட்டு யோசிச்சுட்டு வந்தேன்ப்பா. நம்ம சேனலுக்கு வச்சிருந்த கண்டென்ட் பா அந்த பிள்ளை புடிங்கிருச்சு.
ஏய், பதறிட்டேன்பா நான். இந்த பாருப்பா, நான் நுங்கம்பாக்கத்துல அந்த ஒண்டர் பார்ல அந்த அண்ணன் வந்து அவரோட நம்பர்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்பா.
ஐயோ சரி சரி, விடு விடு விடு. ஓகே பா, நம்ம prank நல்லபடியா முடிஞ்சிச்சு, இன்டர்வியூவும் முடிஞ்சிச்சு. நான் அந்த பாய் சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறேன்.
உன்னை கொல்ல போறேன், வா நீ வீட்டுக்கு வா.
அழாத அழாத அழாத, கண்ணு தொட கண்ணு தொட.
அந்த சிஓசி ஆம்புலன்ஸ் வா.
சரி அழாத, கண்ணு தொடை.
ஏய் அழுகெல்லாம் இல்ல, நீ கம்முன்னு இரு போ.
ஒரே பீப் பீப் பீப்பா வருது.
ஓகே ஓகே,
என்னம்மா இதுன்னு பதறிட்டீங்க பாரு. எங்க அம்மா எல்லாம் அங்கிட்டு அவனை தூக்கிட்டு போனாங்க, வந்து நின்று பாத்துட்டு இருக்கிறாங்க.
சரி,
என்னாச்சு என்னாச்சுன்ட்டு ஏதோ இடிச்சுட்டாங்க ஆட்டோக்காரர்.
அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ கவலைப்படாத, வந்துடுறேன். நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா. நான் என்னோட டிரைவிங் பற்றி உனக்கு தெரியும்ல.
தெரியும் தெரியும், நாங்க பார்த்தோம்.
சரி சரி,
எனக்கு லைட்டா டவுட் ஆச்சு. இந்த வந்து இடிச்சாரு அவர் வந்து ஆட்டோ அது இதுன்னு குழப்புனாலா ஒரு மாதிரி. முதல்ல டீசல் போட்டான்னா அப்புறம் ஆட்டோ இடிச்சேங்கிறான். ஆட்டோ இடிச்சது தானே முதல்ல சொல்லியிருக்கணும், எதுக்கு டீசலை ரெண்டாவதா சொல்றான்ட்டு ஒரு மாதிரி குழப்புச்சு எனக்கு.
பாரு எவ்வளோ விட்டுருக்கேன். சரி ஓகே ஓகே, சரி சரி சரி, நீ தூங்கு, கண்டினியூ பண்ணு, நான் வரேன்.
ஓ சரி,
இதுக்கப்புறம் அந்த மனுஷனுக்கு தூக்கம் வராதே, இதுக்கப்புறம் தூக்கம் வராதே.
செருப்பு கொஞ்சம் வா வீட்டுக்கு வாங்க.
Okay bye.
நீ என்ன பண்ண, எதனா நல்ல விதமா அங்கேயே சமைச்சு, அதான்ப்பா அந்த சோன் பாபு சமைச்சு அந்த பிள்ளை வாயில ஊட்டி விட்டுவா. அதை விட பெரிய கும்பிபாகம்,
Thank you thank you Prabha. நான் என்னைக்காவது உங்க வீட்டுக்கு வரேன், நீங்க பண்ணித்தாங்க. Thank you so much.
ஆமா, அதை விட பெரிய கும்பிபாகம் தேவையே இல்லை அந்த பிள்ளைக்கு.
சரிப்பா,
சரி வா, லூசு பதறிட்டேன் ஒரு நிமிஷம் நான்.
சரி போதும்டா, பாய். விட்டா திட்டிட்டே இருப்போம்.
சரி வா.
பட் சீரியஸா ஒரு மனுஷனை இவ்வளோலாம் பயமுறுத்துறதெல்லாம் நிஜமாவே அவர் அப்படித்தானாங்க? கொஞ்சம் பயந்துருவாரு ஏதாவதுனா.
அதான் நான் சொன்னேன்ல, வண்டி விஷயத்துல வந்து எதனா பண்ணணும்னா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவான்.
உங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா?
எனக்கு எதனா ஆச்சுனாலும் அந்த அளவுக்கு பெருசா அவனுக்கு நான் ஏன்னா எனக்கு ஒன்றும் ஆகாதுன்னு தெரியும்.
நீங்க தான் 10 பேர் அடிப்பீங்க அப்படின்னு அவருக்கே தெரியும்.
தெரியும். அதனால வண்டி வந்து ஏதோ ஒரு கோடு போடாம எடுத்துட்டு வானா. ஆனா அவன் தான் 3 கோடு படிச்சிருக்கான் வண்டியில.
எனிவே ஸோ எஸ், உங்களோட prank அப்புறம் உங்களோட குக்கிங் இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். So thank you Anjali, thank you so much. நீங்கள் நினச்ச மாதிரி நல்ல விஷயங்கள் மட்டுமே இனி உங்களுக்கு நடக்கிறதுக்காக நாங்கள் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணிக்கிறோம்.
நன்றி. நானும் உங்களை விஷ் பண்ணிக்கிறேன்.
Thank you, thank you so much.
Thank you. Bye bye.
Thanks a lot.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
ஃபேமிலி அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.